வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இன்றைய tiruppur மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. விவசாயம் மற்றும் காய்கறி விலை நிலவரம், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட், tiruppur அனைத்து வகையான தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைத்து விவசாயிகளுக்கும் ஒவ்வொரு வீடியோ பார்க்க நண்பர்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு விவசாயிகளுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல், நல்ல தகவல் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. வாங்க இன்றைய விலையை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூற்றி ஐம்பதுங்க. ஒரு கிலோ இருபது டு முப்பதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை ஐநூறு டு அறுநூற்றி ஐம்பதுங்க. ஒரு கிலோ ரேட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கட்டு முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ஒரு கிலோ விற்பனையாகுன்னு சொல்லாங்க. சுரைக்காய் நூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ ஆவரேஜாக ஏழு ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஐநூறு டு ஏழ்நூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா ஆறுநூறுவாயிலிருந்து எட்நூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி பை நூறு டு இரநூறுங்க. இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து டு பதிமூணு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி சரிங்க பூண்டு ஒரு கிலோ நூறுரூவாயிலிருந்து இரநூத்தி எழுபது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறுரூவாயிலிருந்து நல்ல டாப் குவாலிட்டி தக்காளி இரநூத்தி இருபது முப்பது வரைக்கும் பந்தல் தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லி தலைங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஏழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கேரட்டுங்க கேரட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பன்னெண்டு ரூபாயிலிருந்து இருபது இருபத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க காயின் தரத்திற்கேற்ப. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு டு ஐநூறுங்க. ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
கத்திரி இருபது கிலோ கொண்ட பை நூறு டு இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து பன்னெண்டு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூறு டு முந்நூற்றம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா பச்சை இஞ்சி பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஆறுநூறு விற்பனையாகுதுங்க. பேக்கு ஒரு கிலோ நாற்பது ரூபா ரேட்டில் ஆவரேஜாக ஹோல்சேல் ரேட்டில் விற்பனையாகுது இஞ்சி. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுன்னு சொல்லுவாங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயம் இருந்து ஆயிரத்தி முந்நூறுங்க. செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் தொள்ளாயிரம் எட்நூறு, அதிகபட்ச கீழே பார்த்தீங்கன்னா எட்நூறு வரைக்கும் விற்பனையாகுது. எட்நூறு டு ஆயிரத்தி முந்நூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நாற்பது டு ஐம்பது ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாகும்னு சொல்லுவாங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் இருபத்தெட்டு ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து பெரிய வெங்காயம் வந்து விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு ரூபா ரேட்டில் தான் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய்ங்க அது ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுங்க. அதுவும் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு ரூபா ரேட்டில் தான் விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவருங்க, காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறுங்க. பதினெட்டு பூ பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றம்பது. இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது டு ஐநூறு நானூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. தேங்காய் ஒரு காய் பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் சராசரியாக விற்பனையாகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இருபது கிலோ கொண்ட பை ஒரு கிலோ இருபது டு இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் வந்து கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தை பட்டத்தில் என்ன தக்காளி சாகுபடி பண்ணலாம், வெங்காயம் பராமரிப்பது எப்படி, இரண்டு வீடியோவுமே நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியாச்சுங்க. ஏகப்பட்ட நண்பர் கால் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கால் பண்ணியிருந்தீங்க. அந்த கா அத்தனை நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே பதிவில் வந்து சரியான விளக்கத்தை கொடுத்துருக்குறேங்க. அந்த ரெண்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள் எல்லா வீடியோவுமே. நன்றி, வணக்கம்.